அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பாதி பேசிட்டீங்க, மீதியை லியோனின்னு பிச்சு படம் போல எடுத்துட்டீங்க. அந்த டைரக்டர் கிளியர் சொன்னார். எக்ஸ்ட்ரா என்டர்டெயின்மெண்ட் சார்பில் அன்பு அண்ணன் we Mathiyazhagan அவர்கள் தயாரிப்பில் இணை தயாரிப்பாளராக பாலசுப்ரமணியம் அவர்களும் சதீஷ்குமார் அவர்களும் இணைந்து ஒரு அற்புதமான படத்தை சீரும் சிறப்புமாக இயக்கி முடித்து இன்னைக்கு இந்த இசை அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மூலம் உங்களெல்லாம் சந்தித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏறக்குறைய அவர் எல்லாருமே அருமையாக பேசினாங்க. டைம் இல்லை, இதே மாதிரி பொதுக்கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. நான் கடைசியில் பேசும்போது புத்தகம் பொதுக்கூட்டம் அந்த மாதிரி ஆகி போச்சு. இருந்தாலும் லியோன் என்ன அருமையாக பேசினார், ரொம்ப அருமையாக பேசினார். நான் பார்க்கும்போது பார்த்தேன், எல்லாம் பாடுவார், பாட்டு நிறையா பார்த்துட்டு லியோன் என்னன்னா என்ன அப்படின்னு என் மனசில் 20 வருஷம் ஒரு படம் நடிச்சுன்னு சொன்னார். நான் எப்படி 13 இயர்ஸ்க்கு அப்புறம் நடிச்சோனோ அதே மாதிரி மறுபடியும் அவர் நடிக்க வைக்கணுன்ற ஒரு குறிக்கோள் தான் நம்ம நடந்துட்டு இருந்தேன் பேச முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேசினாங்க. நட்சா சார் அருமையாக பேசினாங்க. அவர் சார் வந்து எங்கள் ஊர் பக்கம் எங்கள் மேலூர் தான். அவர் பையன் கார்த்தி சுப்புராஜ், ரஜினி சார் ஆக்ட் பண்ண பேட்டை படம் டைரக்டர் அவர் பையன் தான் ஆக்ட் பண்ணார். தம்பி சிவா அருமையாக பேசினார். அது படத்தில் மறுமையை, ஆனால் உண்மையில் எங்கள் அண்ணன் என் மகன் தான் அவர். அது மாதிரி சவுந்தர் சார், விஜயமுரளி, தியாகி குமார் எல்லாம் வந்திருக்காங்க. சிவா சியாமா வந்திருக்காப்புல. என்னுடைய படத்தில் உயிர் நண்பனாக வரக்கூடிய அன்பு தம்பி MS Bhaskar, Radharavi வர முடியலைன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அதுக்கூட அண்ணன் டைரக்டர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள், அது ரஜினி சார் வச்சு எஜமான் பண்ணவர், சமீபத்தில் மறைந்த அன்பு அண்ணன் விஜயகாந்தை வைத்து சின்ன கொண்ட படத்தை பண்ணவர், அருமையாக பேசினார். எங்கள் சங்கத்தின் எங்கள் டைரக்டர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறார், வாழ்த்துக்கள். அந்த மாதிரி பேரரசு அவர்கள் அருமையாக பேசினார். பேரரசு அவர்களும் சாதாரண ஆள் இல்லை. தம்பி விஜய் வச்சிரு படம் திருப்பாச்சி ரெண்டு படம் சிவகாசி, அஜித் குமார் பண்ணியிருக்காரு. நானே சொல்லுவேன், பேரரசு சார் என்ன சார் நீங்கள் விட்டுட்டு இப்படி இவ்வளோ பெரிய படம்லாம் கொடுத்தீங்க, பெரிய இதை வச்சு கொடுங்க சார் படத்தை சொல்லியிருக்கேன். அதனால் அன்புமணி சார், இன்னும் சொல்ல போனால் அண்ணன் தமிழ் குமார் அவர்கள் உங்களுடைய மழைப்பை ஏற்று வந்து மேலே தோண்டி இதை தான் எனக்கு முதல் மேடை சொன்னார். எங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ண ஷூட்டிங்க்கு அவருக்கும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றபடியும் இங்கே திரளாக கூடியிருக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிரினும் மேலான என்றென்றும் என் மனதை விட்டு அகலாமல் பல வருஷ காலமாக என்னுடைய ரசிகராக இருக்கும் என் உடன் பிறப்புகளான ரசிகர்கள் உடன்பிறப்புகள். இப்போ இந்த ட்ரெய்லர் ஓடிச்சு பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, சொன்ன மாதிரி 100% சாத்தியமே இல்லை. ஏன்னா 2010 நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்சிடென்ட்ங்கிறது மிகப்பெரிய விபத்து, மைய நிலையில் உயிர் தப்பினார் அப்படின்னு கேட்டிருக்கோம், பார்த்துருக்கேன், நானே டயலாக் எழுதியிருக்கேன். ஆனால் நானே அதை மாட்டிட்டேன். ஓட்டின டிரைவர் ஸ்பாட் அவுட், அந்த யூனியன் சொன்னார். ஸோ அதுலேருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேன்றது அது உலக அதிசயம் தான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டா என் ரசிகனுடைய வேண்டுதல், இந்த தமிழக மக்களின் வேண்டுதல், பிரார்த்தனை, என் தாய்மார் வச்சிருக்கிற அன்பு. டேய் சார் வரமா இங்க வந்துச்சு ஓட்டலாம், இங்கே கூட்டம் அப்படின்னு பாட்டினான். என்னை பார்க்கணும்னு 10-15 வருஷம் வெயிட் பண்ணான். சாமி பார்த்துட்டு சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். 2 மணி நேரம் தான் நான் சொன்னேன். சொல்ல மாதிரி எந்த ரசிகர் மன்றங்களுக்கும் நான் எதுவுமே செய்யறதில்லை. ஆனால் எனக்காக உயிரையும் தரக்கூடிய அளவுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அது மாதிரி இந்த விழா நடப்பதற்கான டைம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு அடுத்த ஷோ பண்ணவங்க. இது வந்து கமலா தேட்டர், எனக்கு மறக்க முடியாத தேட்டர் கமலா தேட்டர். நம்ம தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் முருகன் அருளால படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது. என்னவோ படம் பாரு, படம் பார்த்துருவோம். எனக்கு திருப்பி நடிக்க வச்சு. ஆனா டேரக்டர் சொல்ற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. சொன்ன மாதிரி நல்ல ஸ்டோரி ரைட்டர் கார்த்திக் குமார், உண்மை நல்ல சப்ஜெக்ட். ஆனா நீங்க சொன்ன மாதிரி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து சொன்ன கதை வேற. அந்த படத்துல ராமராஜன் போடலாம் நினைத்த அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் பல ப்ராடியூசர் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஆனா அவன் சொல்லும்போது சில மாறுதல் பண்ணான். ஆனா டைரக்டர் அழகா ஸ்கிரீன் பிளே பண்ணி இப்படி ஒரு படம் நம்ம இப்படி நடிக்கிறோமா போது அன்னைக்கும் பொருந்துற மாதிரி, இன்னைக்கும் பொருந்துற மாதிரி, என்னைக்கும் பொருந்துற மாதிரி, நேற்று இன்று நாளைங்கிற டைப்ல படம் சூப்பர் எடுத்திருக்காரு. ஆனா இந்த ட்ரெய்லரும் சாங்கும் பார்க்கும்போது நான் நடிகனாக பார்க்கவில்லை, ஒரு டெக்னீஷியனா பார்த்தேன். ஒரு டெக்னீஷியனா பார்த்தேன். என்ன நான் என்ன குறை என்பது எனக்கு தெரியும். அது சிவாவாகட்டும் அவராகட்டும் அருமையாக நடித்திருந்தாலும் நான் என் கூட அவருடைய அருமைத்த அண்ணன் பாஸ்கர் அவர்களும் ராதா எனக்கு என்ன மைனஸ் இருந்தால் என்ன பண்ணுறது? கொரோனாங்கிறதால 3-4 வருஷம் வீட்டில் போட்டுச்சு. ஆக்ஷனுக்கு அப்புறம் 6 வருஷம் அப்படியே வீட்டில் இருந்துச்சு. அதனால என்ன மைனஸ் தெரியும். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தை டைரக்டர் கேட்டு மைய சார் கேட்ட மாதிரி மிகப்பெரிய வெற்றியடை செய்வார்கள் என் ரசிகர்கள்.
நீங்க விளம்பரமே கொடுக்க வேணாம், ராமராஜன் படம் ரிலீஸ் சொன்னா பார்க்கறதுக்கு லட்சம் பேர் இருக்கான், அது படம் எப்படி பார்த்துருவாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய கதை, அந்த ஸ்கிரீன் பிளேன்றது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதை கடக்காமல் நம்ம வாழ்ந்து போகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதை இந்த கதை, அருமையான திரைக்கதை, அருமையான வசனம். இன்னைக்கு நம்ம சொல்லாம கூட நைஸா தள்ளிட்டார் 3 சாங்கையும். நானே கேட்கல, எனக்கு அனுப்பி அனுப்பிச்சு நான் பார்க்குறேன்னு சாங்க விட்டீங்க அப்படின்னு 3 நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் கிளைமாக்ஸ் சாங் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கெல்லாம் என்ன தெரியாது. பாருங்க, இந்த படம் முடிஞ்சு வரும்போது என்னுடைய தாய்மார்கள் வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வாழக்கூடிய நல்ல கதை. ஆனால் என்னுடைய ரசிகர்களும் இந்த தமிழக மக்களும் ஆண்களும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அற்புதமான கதை என்பதை யாரும் மறக்க முடியாது. இதை நீங்க ரிலீஸுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, ராமராஜன் சொல்ற உண்மையா போயிருக்கு. பட் எனக்கு ஒண்ணு என்ன மனசு ஏன் எனக்கு ரொம்ப டல்னா, ராஜான்னு ஒரு வார்த்தை வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ராமராஜன் சொல்றாங்கன்னா இந்த 2000 இன்னைக்கு வரைக்கும் 3 படம் தான். ஒன்று சீறி வருங்காலை, ஓ ராமராஜன் 4 5 6 ஓடிச்சு, ஒன்னாங்காரன் போகல, மேதை போகல. ஆனால் இந்த 23 வருஷமும் இன்னைக்கு ராமராஜன் சொல்றாங்கன்னா அதுக்கு இளையராஜாவின் பாட்டு தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் அண்ணன் ஆஸ்பத்திரியில இருந்த ராஜாங்க ஒருக்கா போனேன், என்னன்னு உடம்பு ஆமா, அவர் கையை பார்த்தேன், இது உங்க கையில் இல்லை, என் வாழ்க்கை, என் வாழ்க்கை. நீங்க எங்கே பார்த்தாலும் இங்க டிவியில வேணா போடல, அதுல ஒரு டைப் இருக்கு போடல. ஆனால் எனக்கு வர்ற நியூஸ் அரசாங்க bus, private bus, lorry, container, அது குட்டி யானை அம்புட்லையும் ஓடுறது இளையராஜா ராமராஜன் சாங் தான் கேட்கிறேன்னு சொல்லி எனக்கு சொல்றாங்க. லியோனி அழகா சொன்னார், பாடி பாடி காமிச்சார். நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு சங்கடம், ஏன்னா அண்ணனுடைய பொண்ணு தவிர 2 மாசம் தான். இந்த கொடுத்த கிளை மாசம் பார்த்து நான் அவர் ஃபீல் பண்ணுவார். நான் ரொம்ப சங்கடப்பட்டு கூப்பிடுறதுக்கு, ஏன்னா அவர் மகளை இழந்து 2 மாசம் ஆக போகுது. எனக்கு வந்து சங்கடமா போச்சு. அவரை வைத்து பேச நினைச்சேன். அது மாதிரி கே எஸ் ரவிக்குமார் பேசும்போது நான் சொன்னேன், நான் பேசுறேன், ரவிக்குமார் இருக்கும்போது நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டா கே எஸ் ரவிக்குமார்ன்றவர் என்னன்னா Raja Rajan associate director, Ramdas director, E Ramdas அவர் இறந்துட்டார், அமர் ஆயிட்டார். அந்த படம் நான் ஹீரோ, கௌதமி ஹீரோயின். ஆனா அசோசியேட் டைரக்டர் பண்ண கே எஸ் ரவிக்குமார். அங்கே நான் புள்ளி பார்த்தேன். நான் அசிஸ்டண்டா நான் கூட ஒர்க் பண்ணிருக்கேன், 5-6 படம் டைரக்ஷன் பண்ணிருக்கேன். அதை பார்க்கும்போது அந்த லொக்கேஷன்ல ஒரு செட்டு பாய் வேலை செய்யற எல்லாம் செஞ்சார் கே எஸ் ரவிக்குமார். நான் பார்த்தேன், என்ன அசோசியேட் டைரக்டருங்கிறாங்க, நமக்கு தெரியுமே, எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சிடாரு, சூப்பரா நான் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி. பிற்காலத்தில் வரும்போது படம் ஓடிச்சு, ராஜாராஜன் கரகாட்டக்காரன் ஓடிட்டே இருக்கு. கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆகி அது 480 நாள் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஊடால அந்த 8 படமும் 100 நாள் கிட்டு கொடுத்த ஒரே ஆள் என்னுடைய ரசிகர்கள் தான் தெரியும். உங்களால்.
இது வந்து கடவுளுடைய பிரார்த்தனை, என் பிரார்த்தனை இல்லை. மதுரையில் இருந்தா அண்ணன் உட்கார்ந்தாரு எமிஷன். மதுரையில நடனா தேட்டர்ல 385 நாள் மேடம் பெட்டி மிஞ்சுமே ஃபுல்லாக கியூப் கிடையாது. அப்ப பெட்டியை குடு குடு அறிக்கிறான் போட்டா ஷிஃப்டிங்கே 100 நாள், 500 நாள் ஓடிய படம் கரகாட்டக்காரன். விருதுநகர் 147 நாள், தேனி 147 நாள் ஓடி எந்த படம் கிடையாது. தினசரி 3 சனியே என்ன. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இன்னைக்கும் ஜனங்கள் ஞாபகம் வச்சக்கூடிய அளவுக்கு எனக்கு இசை அமைத்து கொடுத்தவர் அண்ணன் இளையராஜா அவர்கள். இன்னைக்கு கூட அண்ணன் போகும்போது சொன்னாரு, ஏய் என்னடா நீயே நானும் சேர்ந்தா ரசிகர்களும் பொதுமக்கள் பாட்டை கேட்பாங்க, நான் பாட்டே இல்லாம படம் நான் கொடுத்துருக்கேன் ஃபீல் பண்ணேன். அப்ப என்னன்னா உனக்கு நான் பாட்டு போட ரெடியா இருக்கேன், சூப்பர் போட செண்பை சார் என்ன பாட்டுறான்னு சொல்லி கூட சொன்னார். அந்த பாட்டுடைய கதையோட நான் அழுத்தம் இல்லை, இருந்தாலும் எனக்கு கதை சொல்லி போனதுக்கப்புறம் சரவண சுப்பையா சார் இருக்கார் போயிட்டார், அவர் நல்ல மனுஷன். அதுதான் அந்த ட்ரெயிலர் லாஸ்ட்ல பேசுவார், எக்ஸ்ட்ராஆர்டினரி பவர் சாமானியன்னு சொல்லுவார், நல்லா பேசுவார். ராஜனை சொன்னார், என்ன நீ பாட்டே இல்லை படம் கொடுத்துருக்கீங்க கூட பேசுவார் அதான் சொன்னார். எவ்வளவோ பாட்டுகள் இந்த பாட்டில் கொடுக்க வழி இல்லை, ஜோடியே இல்லை. சொன்ன மாதிரி டீசல் பேசுங்க, எல்லாம் நல்லா பண்ணாங்க. அந்த ஒரு ஜோடி கொடுத்துருக்காங்க. ஒருத்தன் கத்துறான், இனிமே ஜோடியா நடிச்சா தொலைச்சிருன்ட்டானே. அது அவனுடைய ஃபீலிங், வேற என்ன பண்ண முடியும்? உன் ஜோடி இல்லை தவிர்த்து நான் இன்ட்ரோல கதை சொல்லி முடிச்ச உடனே கை கொடுத்தேன், பரவாயில்ல சார் ஜோடி இல்லை தப்பிச்சுக்கிடுவோம். எனக்கு ஜோடி யாருன்னா MS Bhaskar Radharajan தான். சரி போயிட்டு போ, ஒரு படம் தியாகம் பண்ணி போக என்ன பண்ண. இப்ப கூட ராஜா நீ 6 பாட்டு 8 பாட்டு சுச்சுவேஷன் கொண்டு வா நான் பண்ணி தரேன்ட்டார். பட் இளையராஜான்ற ஒரு கேரக்டர் நான் சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டது உண்டு. அப்படியே ஒரு 5 நிமிஷம், அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அது நம்மளாம் பெருமைப்பட வேண்டும். அவர் தொட்ட உச்சத்தை, அவர் வாங்கிய புகழை எந்த இசையமைப்பாளரும் பெற முடியாது. இதுவரை கிடையாது, இனிமேல் கிடையாது. அவர் சாதாரண மனிதன் அல்ல. ராஜானுடைய தாயார் சின்னத்தாயம்மா. சின்னத்தாயின் படம் வந்திருக்கு, பாட்டு வந்திருக்கு. அந்த சின்னத்தாயம்மா அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிப்பாங்க. அமரர்கள் சொல்லுவார், அப்படி பாடுவாங்க அவங்க. அதைத்தான் பிற்காலத்துல வந்து ஆயிரம் தாமரை ஒண்ணே போட்டிருக்காரு. ராஜானுடைய அம்மா ராசையான்னு பேரு, அவர் பேரு. அந்த அம்மா என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ராசையா என் மகனே ராசையா வாயா வந்து இசையா உட்காரியா, ரா வா உன் ராகங்களை பூரா இசையா அப்படின்ற மாதிரி அவர் பேரு ராசையான்னு வச்சிருப்பாங்க. அவர் தம்பி இன்னைக்கு எங்க அண்ணன், ஆனா அவர் பேரு அமர் சிங். என் இளைய மகனே வா, அண்ணன் பக்கத்துல அமர் சிங் கூட பாடு எழுதி கொடுன்னு சொல்லி 2 மகனை உருவாக்குறது தாய் சின்ன தாய்.
இந்த ரெண்டு பேரையும் மெட்ராஸ் அனுப்பிச்சோம்னா இவங்க பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாஸ் வேணும். அது யாரு? அவங்க அண்ணன் ராஜாங்க அண்ணன் அமரர் ஆர்.டி. பாஸ்கர் அண்ணன் தான் 3 பேர் வராங்க மெட்ராஸ். நம்ம கிராமங்களை நம்ம ஊர்ல தெரியும், அண்ணன் தெரியும். ஒரு வீட்டுல 2 ஆம்பளை பசங்க 2 பொம்பளை பசங்க இருப்பாங்க. அது எல்லாம் வருஷம் ஒருத்தர் மட்டும் Malaysia, Singapore, Dubai, Saudi Arabia போயிடலாம். இப்ப இந்த அம்மா இங்க இருக்கிற 3 பிள்ளைகளுக்கு கவலை கிடையாது. வெளிநாட்டுக்கு போறானே, சாப்பிட்டானா, தூங்குனானா, சம்பளம் வாங்கினா, என்ன பண்ணுவான் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் 3 ஆம்பளை பசங்களையும் சென்னைக்கு அனுப்பி இந்த தமிழ் திரைப்பட உலகத்துக்கு மிகப்பெரிய ஜாம்பவான இசையமைப்பாளர் ஆகியிருக்கிறார் என்றால் அந்த தாய் சின்ன தாய் அல்ல, தெய்வத்தாய், தெய்வத்தாய். பெருமைப்படணும் தான் மகன் எப்படி இசையமைப்பாளர் ஆகிடுவான்னு உலகமே பேச முடியாது. நீ டிவியை பார்த்தா அவர் பேரை தனியாக சேனல் ஓடிட்டு இருக்கு, மேஸ்ட்ரோ இளையராஜா. முடியுமா? பெருமை. தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் மன்ற உலகம் எல்லாம் எங்க ரசிகர்களா சொல்லுவாங்க, அண்ணே ராஜானே உங்களுக்கு பண்ணா நீங்க பாடுற மாதிரியே பாடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜானே பண்ண நீங்க பாடுற மாதிரியே இருக்குங்க. ஒரிஜினல் கேட்குறீங்க, எவ்வளவு பாட்டு போடுவாங்க சொன்னாரு. அவருக்கு ஒரு துடி எனக்கு நல்ல, ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம், அவரும் மதுரை மாவட்டம், நானும் மதுரை மாவட்டம். இன்னைக்கு அவர் தேனி மாவட்டம் பிடிச்சிக்கலாம், ஆனால் கிளம்பும்போது நாங்கள் மெட்ராஸ் வரும்போது மதுரை மாவட்டம், நாங்கள் மேலூர், அவங்க பண்ண. அவர் இந்த சாமானிய ஷூட்டிங் 2022 டிசம்பர் 30 முடிச்ச மதுரையில். மறுநாள் கிளம்ப 1ஆம் தேதி போன வருஷம் ராஜா நாங்கள் இருக்காருன்னு நியூஸ் வருது. மேனேஜருக்கு போன் கேட்குறேன், அண்ணன் இருக்காங்க. ஆமாப்பா அண்ணா பார்க்கணும், அண்ணன் இங்கே பசுமலையே, நாங்கள் இருக்க மாட்டோம் டெம்பிள் இல்லை இல்லை வேணாம் வேணாம் என்னன்னு கேட்டேன். வருஷம் பிறப்பு பார்த்துறாங்கண்ணா. இல்லை அண்ணன் 5 மணிக்கு மீனாட்சி அம்மன் போகிறாரு. சரி விட்டுங்க, அண்ணன் ஆன்மீகம்னா கரெக்டாக இருப்பார், 5 o'clock 5 o'clock இருப்பாருன்ட்டு போகல. நம்ம மெட்ராஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் மீனாட்சி அம்மன் போகிறார். ஏன்னா ஒரு ஆன்மீகம், ஒரு தெய்வத்தன்மை. அவர் பாடுறதில்ல தத்திவா தத்திவா வாய்ஸ். அவர் குரலையும் விரலையும் என்ன வச்சுக்காருன்னு அவருக்கே தெரியல. அப்படி ஒரு மகிமை. மீனாட்சி அம்மன் போகும்போது நான் யோசிச்சேன், அவர் பாருங்க அந்த ஆன்மீகத்துல அந்த அண்ணனுக்கு நாட்டம் இருக்கிறதுனால அந்த மீனாட்சி அம்மன், அந்த அன்னை, அண்ணன் அமரர் அருமைக்குரிய அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் மூலமாக ஒரு படத்திலே அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய தாய் மீனாட்சி அவருக்கு ஆசி வழங்குறாங்க. அந்த அன்னை எப்படின்னா, மீனாட்சி அம்மன் வலது தோளில் இருக்கிற பச்சை கிளி, அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்னை கிளி என்று முதல் படம். இன்னைக்கு வரைக்கும் படம் பேசப்படுகிறது. அதுல பாடுற பாட்டு மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும், அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும். ஆனா அண்ணன் இசைஞானி இளையராஜா ஹார்மோனியம் வாசிச்சா பாம்பே நடுங்கி போச்சு. இன்னைக்கு வேணா மும்பை இருக்கலாம், அன்னைக்கு பாம்பே நடுங்கி போயிடுச்சு. தமிழ்நாட்டில் இந்தி முகம் ஒழிஞ்சிச்சு, சந்து பந்தெல்லாம் இசைஞானி இளையராஜா பாட்டாக ஒழித்துக் கொண்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அது ஏதோ ஒரு சுகம், ஏதோ ஒரு சுமை.
கஷ்டப்படும் போது கேட்போம், சந்தோஷப்படும் போது கேட்போம். அப்படி அருமையான ஒரு இசையமைப்பாளர் படைத்திருக்கிறது, அது எனக்கு ரொம்ப பெருமை. ஆனால் அவர் சொன்ன எங்கள் ஊர் பாட்டுக்காரன் டைரக்டர் சொன்னார் விஜயகுமார் சாரும் கரகாட்டக்காரன் அது மாதிரி. ஆனால் எனக்கு இந்த மாதிரி சாமானியன் வெறும் 12 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்ல போன டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்ட் ஒர்க்கர். நான் ஏன் ரவிக்குமார் சொன்னேன்னா, அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக அவ்வளோ வேலை செய்யும்போது நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் பின்னால் ராஜகணேசன் வந்து கேட்கும்போது நீங்கள் அவரே டேரக்டர் போடணும், இல்லை உங்கள் பேரை போட்ட பிசினஸ் ஆகணும்னா அப்படி அசோசியேட் கூப்பிடுங்க அவரை. ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிறேன்னு பெத்த மனுஷன் பண்ணோம். அதில் 50 டேஸாக ஒர்க் பண்ணார் ரவிக்குமார் சார், போயிட்டார். இன்றைக்கி அவர் ரஜினி சார் வச்சு கமல் சார் வச்சு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவர் அப்போவே பார்த்தேன் ராஜா நடிகர் இல்லை. ஆனால் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகலை, இன்றைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அருமை டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார். அந்த உழைப்பை அருமைக்குரிய ராகேஷ் நான் பார்த்தேன். Very good. ஏதோ நடிச்சோமா டைரக்ஷன் பண்ண போனோமா இல்லாம தொடர்ந்து தயாரிப்பாளர் சரி, பாலாவுக்கும் சரி, சதீஷ் எந்த சிரமமும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அருமையாக இன்னைக்கு வரைக்கும் உழைச்சு படம் இருக்குன்னா அதுக்கு முழு உழைப்பு தான். பேசிக்கிட்டே இருக்கார், எப்போ போன் அடிச்சாலும் பேசிட்டார். யாருக்கு கேமராமேன் அருண் சார் சூப்பராக தெரிஞ்ச ஒரு cameraman Arun sir, editor Gopi sir, fighter Mirattal Madras Siva, வாங்க cameraman sir, fight master Madras Siva. ஒரே ஒரு ஃபைட் இருக்குதுல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஜோடி இல்லை. நான் டீசல் வருத்தப்பட்டேன், ஒவ்வொரு படம் போனால் போயிட்டு. ஆனால் அடுத்த படம் கேட்டால் பிடிச்ச கேட்டேன், ஜோடி வேணுமா? ஜோடி மட்டும் இல்லை, பாட்டு வேணும். ஜோடி பாட்டு வேணும். எங்கள் அண்ணன் ரெடியாக இருக்கார், ராஜா போடுறதுக்கு மாங்குல பூங்குல மாதிரி ரெடியாக எடுத்து வச்சிருக்காரு. அதனால கேட்டால் கண்டிப்பாக போடுவோம், அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால் அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த படம் கொண்டு வரும்போது பாட்டை கொண்டு வா, பீடு நிறைய சுச்சுவேஷன் கொண்டு வா, போடுறேன் உனக்காக. அதனால இப்போ அடுத்த படம் என்பது நிச்சயமாக 6 பாட்டுடன் இவர் டைரக்ஷன் வரும், 8 பாட்டுடன் இவர் தயாரிப்பு வரும். மிகப்பெரிய படமாக அமைவதற்கு அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கும் அது மாதிரி அவர் வெற்றி தயாரிப்பாளர் நடிகரும் ஆயிட்டாரு. சொன்னானே வெற்றி தயாரிப்பாளர் மட்டும் இல்ல, வெற்றி நடிகரும் ஆயிட்டாரு. உண்மையிலே சொல்றேன், சாமானியன் அந்த டைட்டிலுக்காகவே நான் ரொம்ப போறேன். ஆகா அந்த டைட்டில் எப்படி நடிச்சாங்க, அதே மாதிரி சாமானியன் டைட்டில் வச்சு எல்லாரும் அதெல்லாம் அழகா பேசுறாங்க. அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லுவாங்க, சத்திய எத்தனை அகப்போம் நமக்கு அது இருக்காது. அது எதேச்சியா வாழ்ந்தாச்சு, எதேச்சியா வாழ்ந்தாச்சு. இன்னொரு விஷயம், பாட்டுக்கள் எல்லாம் கேட்டீங்க, எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவருக்கு போட்ட மாதிரி எனக்கு போடணும், எனக்கு போட்ட மாதிரி அவருக்கு போடணும், அந்த ஹீரோ போட்ட மாதிரி இந்த ஹீரோ போடணும். இப்படித்தான் ராஜா நம்ம கம்ப்ளைண்ட் பண்றாங்க எல்லாரும். ஆனா அப்படி நான் கூட நினைச்சேன், ரஜினி சார் போட்ட பாட்டு மாதிரி எனக்கு போடலையே. ஏன்னா முரட்டுகள்ல பொதுவாக என் மனசு தங்கம் ஒரு பாட்டு போதும், ஒரு பாட்டு ஒரு பாட்டு போதும், எனக்கு போடலையே நினைச்சேன். ஆனா சொர்க்கமே என்றால் பாடிக்காம சார் ஒரு பாட்டு போடலையே. சிங்கப்பூர்ல போய் வேட்டி கட்டி நடிச்ச ஒரே நடிகன் இந்த ராமராஜன்.
வெளிநாட்டில் சிங்கப்பூர், தாய்லாந்து, வெளிநாட்டில் ஒரு பாட்டுக்கு அது மாட்டு வண்டி கொண்டு வந்து பிளான் பண்ணோம். ஃப்ளைட் ஏற்ற மாட்டேங்க. நம்ம அமரன் எங்க சொன்னார், ஏய் மாட்டு வண்டி கொண்டு வரணும், வெயிட் விட்டு வெயிட் விட்டு இப்போ சிங்கப்பூர் மாட்டு ஓட்டி ஓட்டுன்னு நாட்டு அளவுட்டான் ஃப்ளைட்டு. அதான் வேடி கிடக்கும். எல்லாரும் கோலாலம்பூர்ல முழு படம் முடிச்சாலும் கோவூர் வந்து க்ளோஸ் கொடுப்போம், அதான் இயற்கை. ஆனா அமரன் என்ன பண்ணாருன்னா, இங்க நடக்கிற சாங்கி அங்கே இருந்தா சிங்கப்பூர். இங்க கிராமத்துல, நம்ம கிராமத்துல இருக்கிற கதைய சாங்க அந்த தாளம் அந்த நாங்கள் கோவில் போடுங்க, அது இங்கே நடக்கிற நடைமுறை சாங்கு. ஆனா அதை சிங்கப்பூர் எடுத்தார். என்னன்னு இது வெளிநாட்டுல நம்மளும் மேட்ச் பண்ணி நம்ம கிராமம் இங்கே இருக்கிறோம். நான் அப்படி உண்மையானவர். அது மாதிரி சாதாரண இடத்து கூட ஊருக்கு வந்து அமரன் இப்போ வர முடியல. அமரன் வர்றது அவருக்கு நிறைய ப்ரோக்ராம், இன்னைக்கு நிறைய ஃபங்க்ஷனால இந்த சூழ்நிலை இப்போ சரியில்லை, பேச முடியாது. ஆனால் அந்த டைம் ஆகி கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தேட்டரை நான் என்னைக்கு மறக்க முடியாது. என்னுடைய முதல் படம் நான் கதாநாயகன் நடித்த நம்ம ஊர் நல்ல ஊர் திரைப்படம். முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர். இங்க ரிலீஸ் ஆனாலும் நான் நடித்த ஹீரோவான படத்தை இந்த கமலா தேட்டரில் தான் நூறு ஷோ பார்த்தேன். அப்பொழுது உரிமையாளர் இருந்தவர் என்னுடைய தாத்தா, எனக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மறைந்த அப்புச்சி சிதம்பரம் செட்டியார் அவர்கள். இந்த திரைப்படத்தை திரையிடும் போது அந்த ஹீரோ வந்தா அவர் மாதிரி மதிப்பு மரியாதை ஒரு சிறப்பு செய்ய வேற எந்த சினிமா உரிமையாக கிடையாது. அப்படி ஒரு அருமையான அற்புதமான மனிதர். அவர் மறைந்து விட்டால் நான் போக முடியாம போச்சு. இருந்தாலும் அவருடைய புதல்வர்கள் வள்ளியப்பன் நாலு பேசினாலும் அவருடைய கணேசனுடைய பையன் நம்முடைய விஷ்ணு கமல் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை கூறுகிறேன். நீங்க இது ட்ரெய்லருக்கு மியூசிக் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க, இல்ல இதே தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகணும், நான் இங்க வந்து பார்க்கணும். அந்த படம் நிச்சயமா பெரிய படம். ஆனா 100 நாள் சொல்லிக்கலாம், இப்ப கிடையாது. ஒரு சைபர் அடிச்சிருங்க, 10 நாள் தான், 10 நாள் தான், 10 நாள் மொத்தமா கொடுத்துருக்கான். அப்ப 100 நாள் 5 புரண்டு 6 புரண்டு 7 புரண்டு ஓடுவோம். ஒரு எம்ஆர் மாதிரி ராமநாதம் 100 நாள் ஓட முடியாது. போட்டுருவோம். என்ன கேட்பாங்க, 10 நாள் 100 நாள் ஓட பாருங்க. பெரிய வெற்றி வெற்றி படமா இருக்கு நிச்சயமா. என்னை பொறுத்தவரையும் சொல்றேன், என்னுடைய மனசுல வர்றது இந்த படத்தை சாமானிய படத்தை சத்தியமா சொல்றேன், என் பெத்த தாயினே சொல்றேன், ஆம்பளைங்கள் அழுகக்கூடிய அளவுக்கு அற்புதமான படத்தை இயக்கியிருப்பது அருமைக்குரிய ராகேஷ் அவர்களும் இந்த படத்தை தயாரித்தார். முக்கிய மரியாதை வாங்கினே ஓடிய பிளான் பண்ணி ஏன்னா உமாவதி இவா நீ காசை தர மாட்டேன் சீக்கிரம் கொடுக்குற. அதான் கேஷியர் என்ன அவர் ஃபாலோ பிடிக்கிற ரிலீஸ் ஆகிட்டேன். நான் அவங்க பார்ட்னர் சார் தம்பி நம்ம பாலா ரொம்ப, அதாவது இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன வச்சு பண்ண நினைச்ச அந்த மனசு இருக்கே, இது யாருக்கும் வராது. அவ்வளவு தைரிய மனசு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? கதை, இந்த கதைக்கு ஒரு போடலாம் அப்படின்னு போட்டு உண்மையிலே சொல்றாங்க. இந்த படத்தை நடிச்ச மிகப்பெரிய எனக்கு சில குறைகள் நல்லா தெரியும், நான் அதை சரியா சரி பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே மது சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும், புறமாக இயக்கிய அன்பு தம்பி அன்பு அண்ணன் அது எங்களை பார்த்தா எனக்கு அழகப்பன் சார் மாதிரி இருக்குது. இதே கமலா தேட்டர் நம்ம ஊரோட ரிலீஸ் ஆன என் குருநாதர் அழகப்பன் சார் அவர் மாதிரியே இருக்கார். அற்புதமான டைரக்டர். என் குருநாதர் டைரக்டர் ராமநாத் சார், என் குருநாதர் டைரக்டர் பேரரசருடைய குருநாதரும் டைரக்டர் ராமநாத் சார் தான். நான் பிறந்தது ஒக்கூர் மண்ணு, அவர் பிறந்தது நாட்டரசன் கோட்டை, 4 கிலோமீட்டர் வித்தியாசம் அவருக்கு. அது மாதிரி என் பேர் சொல்ல மாதிரி தம்பி விஜயமுரளி சவுந்தர் அவர்லாம் பத்திரிகை சங்க தலைவர். நம்ம சொல்ல வேகத்தில் முரளி கோச்சுக்காத. அதை நம்ம பார்த்து மண்ணுக்கு பண்ணும்போது அவங்க மாமனார் தான் பிஆர்ஓ. அடுத்து மருதாணிக்கு வந்து பாரா சொந்த படத்துக்கு அவர் தான் பிஆர்ஓ போட்டு அடுத்து மில்தலை போட்டு ஆக்கி விட்டாங்க. இதை நம்மளாம் வந்து செய்வோம் இல்லாதவருக்கு, அவ்வளவுதான். சில்லு பாண்டியன், அப்புறம் டப்பிங் கிங் குணா, குணா பயங்கரமான ஆளு, அருமையா வேலை வாங்குவார், பேச வச்சு அவர் அப்படி போட்டு அப்படி கட்டுவார். எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க. அதனால எந்த விதமான குறையும் இல்லை. படம் நிச்சயமா நன்றாக வந்திருக்கிறது. படம் பாருங்க, கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். அதுவும் குறிப்பாக எனக்கு சொல்லவே தேவையில்லை, தாய்மார்கள் படத்தை பார்த்தா மனசால ஃபீல் பண்ணி இதுதான் ராமராஜன், இதுதான் ராமராஜன் படம், இதுதான் அவர் சொல்ற அளவுக்கு இருக்கும் என்பதை உத்தரவாதம் சொல்லுவேன். இது விளையாட்டுக்காக சொல்ல, இதுக்காக சொல்லல, உங்களுக்கு கவலை இல்லை. ஆனா எனக்கு பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து என்ன, நான் 4 சீன் அடிச்சா போதும் வந்து மேலூர் இருந்து இங்கே இன்னைக்கு 45 படம் ஹீரோ, 44 நின்றுச்சு. நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா 144 போட்ட மாதிரி 44 நிற்கிது, நகர மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சிருந்தேன். எப்படி பண்றது 45 அப்படின்னு யோசிச்சேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி 2, தனு தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதோட அசோசியேட் பிரவீன் வந்து கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு வந்துச்சு, ஓகேன்ட்டு. அப்புறம் மார்ச் மாதம் 2020 மார்ச் மாதம் 24 25 அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த படம் பண்ணிடுவோம், வித்தியாசமாக இருக்கும். கரெக்டாக 25 அட்வான்ஸ் வாங்க போகிறோம், 20 ஓவரோட போட்டேன் கொரோனா. நமக்கு எந்த சின்ன பாருங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அப்படியே தள்ளி போச்சு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சினிமா பண்ணி கதை சொன்னாங்க. சாமி திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. உண்மையிலே ராஜனை பாட்டு உண்மையிலேயே நீங்கள் பாட்டு கேட்டு பாருங்க, கேட்க கேட்க கேட்கத்தான் ராஜனை பாட்டு சூப்பர்ட்டாங்க. கரகாட்டக்காரன் படம் இந்த இங்கேயே நான் பார்த்தேன், மூவி படத்தில் ப்ரீஸை போட்டான், மூவி படத்தில் ப்ளீஸ் போத நாள் அங்கே எல்லாம் பார்க்குறாங்க கரகாட்டக்காரன். இன்னொரு வெடிச்சு எல்லாம் டீ சாப்பிடுறாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சுரேஷ்காந்த் வந்து கேட்டாப்புல, என்ன ஸ்டெப் ஒருத்தர் சிரிக்கலை அப்படின்னாப்புல கரகாட்டக்காரன். நல்லா கேட்டுங்க, இடவேளை வரைக்கும் யாருமே சிரிக்கலை அப்படின்னு இந்த அண்ணன் பையன் கேட்குறாப்புல. இங்கே சிரிக்க முடியாதுப்பா, சிரிச்ச விலையை ஏற்றி விடுவாங்க, அதனால நீ நாளைக்கு கிருஷ்ணவேணியோ கமலா பார்க்க நீ பாரு அப்படின்னு ஃபர்ஸ்டா பின்னி எடுத்து படம் விட்டான், கட்டி உருண்டாப்புல.
மிகப்பெரிய ஜாம்பவான். அது மாதிரி நான் சாமானிய படம் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டம் அழகா சொன்னார் லியோனி சார். எல்லாம் பேசினா கூட அந்த வட்டிக்கு வாங்குறது போகிறதெல்லாம் சொன்னார். அது மாதிரி நம்ம கிடக்கிற சம்பவம் இன்னும் சுதாரிக்கிற ஒரு சம்பவம், அருமையான சம்பவம். நான் சம்மணி அந்த வெற்றி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் அவர் கோடைக்கும் தங்கமணி ராஜபாண்டி அவர்களுக்கும் கதாசிரியர் கார்த்திக்குமார், பாலா, சதீஷ், குணா, சார் வாழ்த்துக்கள் சார். இந்த கதை எனக்கு குணா மாதிரியே பேசுகிறோம். வாங்க ஜெயமணி தம்பி.
ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்து மத்தியிலே தொலை தூரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் நாடு ரசிக பெருமக்களின் பலத்த கரகோஷ மத்தியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று சொல்லி மக்கள் நாயகருக்கு நீங்கள் மேடைக்கு வந்து ஒவ்வொரு அறிவிப்பதாகட்டும். பலமான கரகோஷம் மக்கள் நாயகர்.
சார், எல்லாருக்கும் இந்த பணிவான வேண்டுகோள். அடுத்த காட்சி எங்களுக்கு நேரம் நெருங்கி விட்டதால் தயவு செய்து எல்லோரும் கொஞ்சம் சீக்கிரம் அவரவர்கள் பைக்கு கார் எது இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதே போல திரைப்படத்தின் இயக்குனர், வெற்றி இயக்குனர் திரு நாகேஸ்வரனுக்கு பலத்த கரகோஷத்தோடு.
எல்லோருக்கும் மிக்க நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வந்து வருகை புரிந்து பெருமை சேர்த்த உயிரினும் மேலான ரசிக அனைவருக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மாருக்கும், சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
சார், மேடையில் யாரும் தயவுசெய்து ஏற வேணாம். மேடையில் யாரும்
குறை தவறாக நினைக்க வேண்டாம்.
சார், யாரும் மேடையில் தயவுசெய்து வராதீங்க. உங்களுக்கு ரொம்ப ரிக்வஸ்டா கேட்டுக்கிறோம். 9:45க்கு எங்களுக்கு ஷோ. தயவுசெய்து மேடையில் யாரும் வராதீங்க. தயவுசெய்து போங்க, மேடை போங்க சார், டைம் இல்லை சார். இல்ல இல்ல.
வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக சென்னை கூத்துப்பட்டறை கலைஞர்கள் மற்றும் அசோசியேட் டைரக்டர் வேலு, ருக்மணி பாபு நடிகர் மற்றும் ஏனைய.